Hi friends, welcome to Saras Food Breeze. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த மிக்சட் சுண்டல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த மிக்சட் சுண்டல் வந்து ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வயசானவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் சாப்பிட்லாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்னு கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து இந்த சுண்டல் செய்கிறதுக்காக கொண்டக்கடலை நூறு கிராம், அதுக்கப்புறம் பட்டாணி நூறு கிராம், வேர்க்கடலை ஒரு நூறு கிராம், பச்சைப்பயிறு ஒரு நூறு கிராம், காராமணி ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கேன். இன்னும் நிறைய பயிர் வகை இருந்தால் கூட நம்ம அதெல்லாம் எடுத்துக்கலாம். இது வந்து நைட்டே நல்லா கழுவி ஒரு எட்டு மணி நேரத்துக்கு மேலே ஊறிடுச்சு. இப்போ வந்து கழுவி ஒரு குக்கரில் போட்டு கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு உப்பு, அது முழுகிற அளவுக்கு தண்ணி, இப்போ ஒரு ஏழு விசில் வச்சு நான் எடுத்திருக்கேன். நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ இது தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த தண்ணி வந்து வடிகட்டி எடுத்துகிட்டு நம்ம தாளிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த தண்ணி எடுத்துடுறோம். இந்த தண்ணி வந்து உங்களுக்கு வேஸ்ட்டாக போகாது. இதில் நல்லா நம்ம ரசம் செஞ்சு சாப்பிட்லாம், சூப் கூட செஞ்சு சாப்பிட்லாம். நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அந்த தண்ணி நல்லா வெந்த தண்ணி, ரசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயை வச்சு கடாய் நல்லா சூடாகிடுச்சு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். அது கூடவே கடுகு சீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ பொரிஞ்ச பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா அதையும் கோல்டன் ரோஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ இது கூடவே ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி ஒரு அஞ்சு பச்சை மிளகாயோடு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் ரொம்ப ஃப்ரை ஆக தேவையில்லை, கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை ஆனால் மட்டும் போதும். இப்போது கொஞ்சம் பெருங்காயம் போட்டுடலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம பெருங்காயம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஜீரணமாகும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் நம்ம பெருங்காயம் போட்டோம்னா. இப்போ இது நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ இது கூடவே நம்ம ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் போட்டு அதையும் இது கூட ஒரு தேர்ட்டி செகண்ட் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம போட்டோன்னே படப்படன்னு சவுண்டு வரும். அந்த சவுண்டு வந்தாவே போதும், இது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இது கூடவே வந்து நம்ம அந்த வேக வச்ச அந்த பயிர் வகையெல்லாம் போட்டுடலாம். சுண்டல் வகை எல்லாத்தையுமே போட்டுடலாம். நம்ம ஒரு சுண்டல் பண்ணோம்னா நமக்கு வந்து அவ்வளோ ஸ்ட்ரென்த்து இருக்காது. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிட்றதுனால எல்லா வித விட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாமே நமக்குள்ளே வரும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த சுண்டல் நம்ம ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிட்டா கூட நல்லா ஹெல்த்தியாக தான் இருக்கும். இது வந்து நல்லா சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் இது. நல்லா காரசாரமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம டீ போட்டு கூட சாப்பிட்லாம், இல்லைனா அப்படியே கூட சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். நம்ம வேக வைக்கும் போதும் உப்பு போட்டிருக்கோம். இப்போயும் கொஞ்சம் உப்பு போட்டோம்னா போதும். இப்போ வந்து இது மேலில் வந்து லைட்டாக அப்படி கோட்டிங் ஆச்சுன்னா நல்லாயிருக்கும் அந்த உப்போட டேஸ்ட்டு. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது ரொம்ப ஒயிட்டாக இருக்குன்னா கொஞ்சோண்டு நம்ம மஞ்சள் தூள் கூட தெளிச்சிக்கலாம்.
அவன் தான் சொல்கிறேன், நாட்டு நாட்டு சாப்பிட்றான், இன்னொரு நாட்டு வந்து
இப்போது இது வந்து நல்லா மஞ்சள் தூள் வந்து ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் போட்டாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இதுல ஒரு இருக்குது செங்கல்.
இப்போ நல்லா கலர்ஃபுல்லாக ஆகிடும் இது. இப்போது இது வந்து நான் பாதி எடுத்து வச்சுட்டு போகிறேன். ஏன்னா இது வந்து நம்ம தேங்காய் போட்டோம்னா இது வந்து கெட்டு போயிடும். அதனால் பாதி எடுத்து வச்சுட்டு பாதி மட்டும் தான் தேங்காய் போட்டு நம்ம உடனே சாப்பிட்லாம். தேங்காய் போட்டோம்னா ரொம்ப சீக்கிரமாக அது வந்து கொஞ்சம் கெட்டு போயிடும். இப்போ இதில் தேங்காய் போட்டுடலாம். தேங்காய் போட்டு டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் தேங்காய் போடுறோம்.
இல்ல மார்க்கெட்டு ம் நான் சொல்றேன்ல, இல்ல நான் சொல்றேன்ல, கேட்கவே மாட்டியா?
இப்போது சூப்பராக இருக்குது இது.
ம்.
இது குழந்தைங்களுக்கும் சூப்பர் ஸ்நாக்ஸாக இருக்கும். நம்ம சேனலில் நிறைய வந்து ஹெல்த்தியான ரெசிபி தான் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். எள்ளு உருண்டை பண்ணியிருக்கோம், அதுக்கப்புறம் கமர்கட்டு தேங்காய் கமர்கட்டு பண்ணியிருக்கோம், வேர்க்கடலை பர்ஃபி பண்ணியிருக்கோம், சிமிலி உருண்டை பண்ணியிருக்கோம், கேழ்வரகு மாவுது, முருங்கைக்கீரை பொடி போட்டிருக்கோம். நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் எல்லாத்தையும் அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். பார்த்து நீங்களும் சாப்பிட்டு நல்லா ஹெல்த்தியாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்னு கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends, tata, bye, see you.